அருள்மிகு ஸ்ரீரங்கம் அரங்கநாத சுவாமி திருக்கோவில் வைகுண்ட ஏகாதசி ஸ்பெஷல். நம்பெருமாளின் சிறப்பு திருவாபரணங்கள். ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் உண்மையில் ரங்கராஜா ஆவார். இவருக்கு வருடத்தின் 365 நாட்களுக்கும் நாளொரு திருவாபரணமாக அணிவித்தாலும் அணிவிக்கப்பட வேண்டிய திருவாபரணங்கள் பல மீதமிருக்கும். இவற்றில் பல திருவாபரணங்கள் பல்வகை பயன்பாட்டுக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டவை. முதல் நாள் மார்பில் அணிந்திருக்கும் ஒரு ஆபரணம் வேறொரு நாளில் கைகளில் அணிவிக்கப்பட்டிருக்கும். இரண்டு இடத்திற்கும் பொருந்துமாறு அந்நாளைய ஆபரணங்கள் பல வடிவமைக்கப்பட்டுள்ளன. எனினும் பல பதக்கங்கள், சங்கிலிகள், முத்து, பவள மணி மாலைகள் தனித்துவம் கொண்டவை. இதில் ஒன்றுதான் விமான பதக்கம் எனும் மார்பில் அணியும் ஆபரணம். இந்த தங்கப் பதக்கத்தில் ஸ்ரீரங்கம் கோயில் கருவறை போன்ற தோற்றம் மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது ஸ்ரீரங்கம் கோயில் கருவறை போன்று காட்சியளிப்பதால் இது விமான பதக்கம் என்றே அழைக்கப்படுகிறது. 9 அங்குலம் அகலம் மற்றும் உயரத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த ஆபரணத்தை காணும்போது அக்கால பொற்கொள்ளர்களின் கைவண்ணமும் ஆற்றலும் அவர்களுக்கு தொழில் மீதிருந்த பக்தியும் ஈடுபாடும் தெரிய வருகிறது. இதற்காக ஏற்படும் பொருட்செலவை பொருட்படுத்தாமல் இந்த ஆபரணத்தை செய்வித்து பெருமாளுக்கு சமர்ப்பித்து அழகு பார்க்க விரும்பிய மன்னர்களின் மனநிலையும் வியப்பூட்டுவதாக உள்ளன. நூற்றுக்கணக்கான நவரத்தின கற்கள், அந்தந்த இடத்திற்கு ஏற்ப அசல் ஜாதி வண்ண நிறக்கற்கள் இதில் பயன்படுத்தப்பட்டுள்ளன. விமானத்தின் மேல் பகுதியில் பரவாசுதேவர் 4 கைகளுடன் சங்கு சக்கரங்கள் ஏந்தி அபய வரதஹஸ்தங்களுடன் விமானத்தில் உள்ளது போன்றே சேவை சாதிக்கிறார். அடுத்து கருவறையில் பள்ளி கொண்டுள்ள ரங்கநாதர் அசலாக இருக்கும் கருமை நிறத்திலேயே நீல நிற மாணிக்க கற்கள் கொண்டு வடிவமைக்கப்பட்டு பள்ளி கொண்ட நிலையில் காட்சியளிக்கிறார். இவரது தலைக்கு மேல் 5 தலையுடன் ஆதிசேஷன் காட்சியளிக்கிறார். இந்த ரங்கநாதரின் திருமுக மண்டலத்தை ஒரு தனி மாணிக்க கல்லில் கண், காது, மூக்கு போன்றவற்றை மிகவும் நுணுக்கமாகவும் நேர்த்தியாகவும் செதுக்கியிருக்கிறார்கள். அவருக்கு கீழே நம்பெருமாள் கைகளில் சங்கு சக்கரங்கள் ஏந்தி நிற்கிறார்.
இவர் அருகில் உபய நாச்சியார்கள் அமர்ந்த நிலையில் சேவை சாதிக்கின்றனர். கருவறையின் இருபுறமும் வைகுந்தத்தில் உள்ளது போன்றே ஜெய விஜயா எனும் வாயிற்காப்போர்கள் நிற்கின்றனர். இந்த பதக்கத்தில் தேவைக்கேற்ப சிவப்புக்கு ரத்தினங்களும், வெள்ளை நிறத்துக்கு வைரம், முத்து, வைடூரியம் ஆகியவையும், மஞ்சள் மற்றும் இள மஞ்சள் நிறத்திற்கு புஷ்பராகம், கோமேதகம் ஆகியவையும், பரவாசுதேவர், நம்பெருமாள், உபநாச்சியார்கள், ஜெய விஜயா ஆகியோரின் முகங்களுக்கு உயர்ரக பவளம் மற்றும் ரத்தினங்களை செதுக்கி முகத்தின் வடிவழகை கொண்டு வந்திருக்கிறார்கள். ஸ்ரீரங்கம் வாசிகளும் பல வெளியூர் பக்தர்களும் இந்த விமான பதக்கத்துடன் நம்பெருமாளை பல முறை சேவித்திருக்கும் வாய்ப்பிருந்திருக்கலாம். என்றாலும் இதில் உள்ள நுணுக்கமான வேலைப்பாடுகளை நம்மில் பலர் கவனித்திருக்க வாய்ப்பில்லை. இனிவரும் காலங்களில் நம்பெருமாள் புறப்பாட்டில் விமான பதக்கம் அணிந்து வரும்போது சற்றே நெருங்கிச் சென்று கவனமாக பார்த்தால்தான் அதன் வேலைப்பாடு முழுமையாக தெரியும். இந்த பதக்கத்தை தொலைநோக்கி அல்லது பூத கண்ணாடி கொண்டு பார்த்தால் இதில் உள்ள வேலைப்பாடுகளினால் நம் வியப்பின் விளிம்புக்கு செல்வோம் என்று உள்ளூர் பக்தர்கள் தெரிவிக்கின்றனர். இதை கண்களால் பார்க்கும் நமக்கே இவ்வளவு வியப்பு ஏற்படுகிறதென்றால் இதை வடிவமைத்தவர்களின் உழைப்பு மற்றும் முயற்சி ஆகியவை நம்மை மெய் சிலிர்க்கச் செய்துவிடும். நன்றி.